வேர்க்கடலை நைட்டே கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாவக்காய் எடுத்து வச்சுருக்கேன். பாவக்கும் வேர்க்கடலையும் போட்டு புளிக்குழம்பு தான் வைக்க போகிறோம். சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாவக்காய் குழம்புக்கு வெங்காயம், பூண்டு, ஒரு தக்காளி, கருவேப்பிலை, லெமன் சைஸு புளி எடுத்திருக்கேன். இந்த பாவக்காய் ரொம்ப கசப்பாக இருக்குது. அதனால ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ புளியை அரிசி கலந்த தண்ணியில் உப்பு போட்டு கொஞ்சம் ஊற வச்சு வச்சுக்கலாம். புளி கொஞ்சம் ஊறட்டும். வேர்க்கடலை உப்பு போட்டு அரை உப்பு போட்டு வேக வச்சு வச்சிருக்கோம். லெமன் சைஸ் புளி எடுத்து க உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கோம். குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் நான் மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தாளிப்பு வடகம் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி ஃபுல்லாக பூண்டு, ஒரு தக்காளி போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்ச தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அரிஞ்சு வச்ச பாவக்காவை போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும் பாவக்காய். இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, தாளிப்பு வடகம் இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, நல்லா வாசமாக இருக்கும். பாவக்காய் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதில் இப்போ நம்ம கரைச்சி வச்ச மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு கரைச்சி வச்சுருக்கோம். புளி கரைச்சல் இதில் ஊற்றி விடலாம். குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றினா நல்லா வாசமாக இருக்கும். தேங்காயும் அரைச்சி ஊற்றலாம், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாவாக்காயும் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு வச்சுருக்கோம். வேர்க்கடலையும் உப்பு போட்டிருக்கோம். வெங்காயம் தக்காளி வதக்கும் போதும் உப்பு போட்டிருக்கோம். குழம்புக்கு மட்டும் தேவையான உப்பு மட்டும் கம்மியாக போட்டுக்கோங்க. குழம்பு கொதிக்கட்டும், காயெல்லாம் வேகட்டும் கொஞ்சம். அருமையான வேர்க்கடலை பாவக்காய் குழம்பு தயார். உங்களுக்கு வேணுமானா அதில் கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். இது மாதிரி வச்சு பாருங்கள் வேர்க்கடலை பாவக்காய் குழம்பு. குழம்பு கொதிக்கும் போது கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுக்கோங்க. வெல்லம் போட்டால் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நல்லா விருப்பம் இருந்தால் வெல்லம் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பாவக்காய் போட்டால் வேர்க்கடலை குழம்பு தயார். இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.